All India Radio. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் ராமநாதபுரம் மாவட்டம் kalladithidal முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
அலைகள் எப்படி ஓய்வதில்லையோ அதே போல மனிதனின் ஆசை இல்லாமல் ஓய்வதில்லை. ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்று கண்டறிந்தவர் புத்தர். ஆசைக்கோர் அளவில்லை என்றார் தாயுமானவர். இன்னும் ஒருபடி மேலே போய் ஈசனோடையாயினும் ஆசை அருமின் என்றார். ஆசை என்பது எதையாவது மிகவும் விரும்புவதாகும். பேராசை என்பது எப்போதும் யதார்த்தத்திற்கும் மேலாக அதிக வேட்கையுடன் தேடுவது. போதும் என்ற மனநிலை இல்லாமல் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், அதிகம் வேண்டும் என்று ஆசைப்படுவதே பேராசையாகும். ஆசைகளை பொதுவாக மூன்றாக பிரிக்கின்றனர். ஒன்று, உடல் சார்ந்த ஆசைகள். இரண்டு, மனம் சார்ந்த ஆசைகள். மூன்று, உதவி சார்ந்த ஆசைகள். மனித குலத்தில் செல்வமும் இன்பமும் சேர்வதன் மூலமே ஆசைதான் என்கிறார் கபிலர். இன்று மனிதனுக்கு ஆசைக்கு அளவே இல்லை. இருப்பதை வைத்து இயல்போடு வாழாமல் அது வேண்டும், இது வேண்டும், அதை செய்து முடிக்க வேண்டும், இதை செய்து முடிக்க வேண்டும் என்று பேராசை பிடித்து பிடிவாதம் கொள்கின்றனர். இம்மண்ணுலகில் பிறக்கின்ற எல்லாருக்கும் மூன்று விதமான ஆசைகள் இருப்பதாக கண்ணதாசன் குறிப்பிடுகின்றார். ஒன்று மண்ணாசை. இது இன்று வளர்ந்துவிட்டால் கொலை விழுகிறது. அரையடி இடத்திற்கு ஆண்டு கணக்கில் அடம்பிடித்து கடைசியில் கழுத்தை பிடித்து காலாவதியாகும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். இரண்டாவது பொன்னாசை. பொன்னாசை வளர்ந்துவிட்டால் களவு காலம் முழுவதும் நடக்கிறது. மக்கள் பொன்னுனாலும் மாப்பொன்னு எடுப்பான் தட்டான் என்பது கிராமத்து பழமொழி கூறுவது போல பொன்னு என்றால் கண் என கருதி காலம் முழுவதும் பொன்னு சேர்க்கும் பழக்கம் பெண் பிறந்தாலே பேராசை வந்து விடுகிறது. மூன்றாவது பெண்ணாசை. பெண்ணாசை வளர்ந்து விட்டால் பாவம் படியேறுகிறது. பெண் பாவம் பெரும் பாவம் என தெரிந்தும் பெண்கள் நாட்டின் கண்கள் என தெரியாமல் தெரிந்தே பெண்களை வஞ்சிக்கும் கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. கூறிய மூன்று ஆசைகளில் ஓர் ஆசை கூட இல்லாதவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். மனிதனாக பிறந்தால் ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? அதனால் எதுக்கும் ஆசைப்படக்கூடாது என்று இருக்க முடியாதே. நன்றாக படிக்க வேண்டும், நிறைய மதிப்பெண் பெற வேண்டும், வாழ்வில் உயர வேண்டும் போன்ற ஆசைகள் கட்டாயம் இருக்க வேண்டும். ஆசைப்படலாம், பேராசைதான் படக்கூடாது. பேராசை இல்லாதவர்க்கு துன்பமில்லை என்றாகும். பேராசை இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும் என்பதனையும் ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம் என்பதனை வள்ளுவர் அவா எல்லார்க்கு எல்லார்க்கும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மென்மேல் வரும் என்றும் அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா என்கிறார். அளவில்லாத பேராசை நமது குணங்களை அழித்துவிடும். உள்ளத்தில் உறுதியாக கொண்டு நியாயமான ஆசை காலப்போக்கில் நிறைவேறாமல் போகாது. எந்த பொருளின் மீது அதிக ஆசை இல்லையோ அவற்றினால் துன்பம் எதுவும் இல்லை. ஆசையை பற்றி நம் முன்னோர்கள் மீசை நரைத்தாலும் ஆசை நரைப்பதில்லை. ஆசை காட்டி மோசம் செய்கிறதா? ஆசை பெரிதோ மலை பெரிதோ? ஆசைப்பட்டு மோசம் போவாதே. ஆசைப்பட்ட பண்டம் ஊசி போயிற்று. ஆசை 60 நாட்கள், மோகம் 30 நாட்கள். ஆசையை பற்றி அழகாக எடுத்துரைத்துள்ளனர். பேராசையே எல்லாவற்றிற்கும் ஆணிவேர். ஆணிவேர் அழியாவிட்டால் பேராசை பெருமிதம் கொண்டு பெருமையை தேடிக்கொண்டிருக்கும். பேராசை அடியில்லாத குழி. அடிப்படை சரியில்லாமல் போனால் ஆண்டவன் வந்தால் கூட அஸ்திவாரத்தை சரி செய்ய முடியாது. பேராசைக்கு எல்லையே இல்லை. பேராசை கொண்டவர்கள் ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டார்கள். தேடி தேடி சேர்த்து கொண்டே இருப்பார்கள். பேராசை ஒரு புற்றுநோய். நோயை கூட குணப்படுத்தி விடலாம், ஆனால் பேராசையை குணப்படுத்தவே முடியாது. பேராசை ஒரு வைரஸ். மனித உடல் முழுவதும் பரவி பாவம் பாராமல் படுகுழியில் தள்ளி தலை சாய்க்க வைக்கும். பேராசை ஒரு போதை. இது மனிதனை அடிமைப்படுத்தி குடியை கெடுக்கும். பேராசை ஆக்க சக்தியல்ல, அழிவு சக்தியே. முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். பேராசை பிடித்து அலையாதிருந்தால் பெரும்பான்மையோர் சிறிய முயற்சிகளில் கூட வெற்றியை காண்பார்கள்.
enaithanumnallavaiketka வழங்கியவர் ராமநாதபுரம் மாவட்டம் kalladithidal முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.